ஹமாஸ் நடத்திய தாக்குதலை நியாயப்படுத்தும் வகையில் கருத்து சொன்ன ஐ.நா. பொதுச் செயலாளர் குட்டரஸ்.
It is important to also recognize the attacks by Hamas did not happen in a vacuum.
Israel கடும் அதிர்ச்சி. ஹமாஸ் வீணாக தாக்குதல் நடத்தவில்லை, பாலஸ்தீனியர்களின் வலி அதற்கு பின்னால் உள்ளது என ஐ.நா. மன்ற பொதுச் செயலாளர் தெரிவித்த கருத்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளன. ஐ.நா. பாதுகாப்பு சபை கூட்டத்தில் பேசிய அதன் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸ், எதுவும் நடைபெறாத சாதாரண சூழலில் ஹமாஸ் தாக்குதல் நடத்தவில்லை. அதற்கு முன்பு நடந்த சம்பவங்கள் ஹமாஸை தூண்டியுள்ளன. இதனை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும் என தெரிவித்தார். கடந்த 56 வருடங்களாக ஆக்கிரமிப்பால் திணறி வருகின்றனர் பாலஸ்தீனியர்கள். அவர்களின் நிலம் வன்முறையாலும் ஆக்கிரமிப்பாலும் பறிக்கப்படுவதை பார்த்து வருகிறார்கள். அவர்களின் பொருளாதாரம் முற்றிலும் முடங்கிவிட்டது. அவர்களின் வீடுகள் இடிக்கப்பட்டுள்ளன. அவர்கள் இடப்பெயர்வுக்கு ஆளாகியுள்ளனர். அவர்களின் அவலத்தை அரசியல் மூலம் தீர்த்துவிடலாம் என்ற நம்பிக்கையும் தகர்ந்து வந்தது. இதற்காக ஹமாஸின் தாக்குதலை நான் நியாயப்படுத்தவில்லை. அதே நேரம் ஹமாஸ் தாக்குதலை காரணம் காட்டி இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலையும் நியாயப்படுத்த முடியாது. இவ்வாறு ஐ.நா. மன்ற பொதுச் செயலாளர் குட்டரஸ் பேசினார். இதற்கு உடனடியாக தனது கடும் எதிர்ப்பை இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஐநாவிற்கான இஸ்ரேல் பிரதிநிதி கிலட் எர்டன் கூறியதாவது: இந்த கருத்துக்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன, கொடூரமானவை, கள நிலவரத்திற்கு முற்றிலும் மாற்றமானவை. இந்த கருத்துக்கள் பயங்கரவாதம் மற்றும் படுகொலைகளை நியாயப்படுத்தியுள்ளது. ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கும் ஒருவர் இப்படி பேசியிருப்பது வேதனையை ஏற்படுத்தியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.